அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ranas ஆதி gurukulam சார்பாக முத்திரை பயிற்சிகளில் நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கைக்கு ரொம்ப தேவையான ஒரு முத்திரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த முத்திரையின் பெயர் குபேர முத்திரை. குபேர முத்திரை நம்ம சொன்னோன்னே நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா செல்வ வளம் தருவது அப்படின்னு. குபேர முத்திரை செல்வ வளம் தருவதோட மட்டுமல்ல, அது உண்மைதாங்க. அதோடு சேர்ந்துட்டு மனத்துக்கு நம்ம மனசு ரீதியான நெகட்டிவ்ஸு, கீழ்நிலை உணர்வுகள்னு சொல்கிற கோபம், கவலை, சுய பச்சாதாபம், நமக்கு நாமளே கழிவிறக்கம் கொள்வது உட்பட எத்தனையோ தேவையற்ற குணங்களை கண்ட்ரோல் பண்ணி அதெல்லாம் போயிடுச்சுனாலே அடுத்து செல்வ வளம் வந்துரும்ல. அதனால குபேர முத்திரைன்னு பேர் வச்சுருக்காங்க. அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க டீனேஜர்ஸ், நம்ம நேற்று முந்தா நாள் நம்ம பேரண்ட் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, என் பையனுக்கு ரொம்ப கோவம் வருதுங்க, அஷ்டமின்னு கேட்டிருந்தாங்க, ரொம்ப கோவம் வருது, அவர் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியலன்னு. கோபத்தை மட்டுமல்ல, அனைத்து விதமான உணர்வுகளையும், டீனேஜர்ஸ்க்கு ஏற்படுற குழப்பத்தோடு சேர்ந்து அனைத்து விதமான உணர்வுகளையும் அவங்க தனக்குத்தானே கண்ட்ரோல் பண்ணுறதையும் அதோடு சேர்ந்து மிக சரியான முடிவெடுக்கிறதையும் செய்வதற்கான முத்திரை நம்ம சித்தர்கள் அருளிய குபேர முத்திரை. குபேர முத்திரை என்ன செய்யணும்னாங்க, நம்ம நீர் நீர் பூதத்தையும் மண் பூதத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு ஆகாயம், காற்றை, நெருப்பு கூட தொடர்பு படுத்துகிறோம். நீரையும் மண்ணையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு ஆகாயம், காற்றை அப்படி வைக்கிறோம். டிப் டு டிப்பு நல்லா சுருட்டி வச்சுக்கோங்க. எப்படி எல்லாரும் கையுமே காமிச்சுக்கோங்க. நம்ம நம்ம டீம்மேட்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. யோகா, Akash Muthu, Akshaya, Tharaneswaran, tip to tip வைக்கணும். இந்த கை கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. என்ன ஆகும்னா இந்த முத்திரை நன்மைகள் தேகத்து ரீதியாக என்ன நன்மைனா, இயல்பாக நீரும் மண்ணும் கண்ட்ரோல் ஆகும் பொழுது உங்களோட தேவையற்ற எண்ண ஓட்டங்கள், தாழ்வு நிலை எண்ண ஓட்டம், கீழ் நோக்கிய எண்ண ஓட்டம் இருக்காது. காற்றும் நெருப்பும் ஆகாயம் இணைவதால் உங்களோட இயல்பான சிந்தனையே வந்துட்டு உயர்வான சிந்தனை, உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளன்னு சொல்கிறாங்களே அதுபோல் ரொம்ப ஹையாக யோசிப்பீங்க, வளர்ச்சியை பற்றி யோசிப்பீங்க. இயல்பாக வளமையையும் வளர்ச்சியையும் பற்றி நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கும்போது வழக்கம் போல் செல்வங்கள் சேரும். குபேர முத்திரைக்கான அந்த பேருக்கான அர்த்தமும் நமக்கு வழங்கும். இன்னொரு விஷயம் என்னன்னாங்க, இந்த முத்திரையில் நம்ம நினைத்த காரியங்கள் நடைபெறும். அப்போ இப்போ டீனேஜர்ஸ்க்கு இதை போட்டு விடுறீங்களே ஆசானே, இந்த நினைத்த காரியங்கள் நடைபெற்றால் அவங்க என்ன நினைப்பாங்க? அதுக்கு தான் என்ன செய்கிறாங்கன்னா இயல்பாக சித்தர்கள் நமக்கு மண்ணையும் நீரையும் மடக்கிடுறாங்க. அப்போ அவங்களால கீழ்நிலை உணர்வுகள் பட முடியாது. எதை யோசிக்கன்னு அவங்களுக்கு தனக்குத்தானே தெரியும். சிறந்த முடிவெடுப்பாங்க, மிக சரியான முடிவெடுப்பாங்க, தேவையற்ற முடிவுகள் எடுக்க மாட்டாங்க. அது அவங்க வாழ்நாளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம குழந்தைகளை நீங்கள் அடுத்தடுத்த விஷயங்களை சேர்த்து விட்டு இன்னும் புதுசாக நிறைய விஷயம் கற்றுத்தரணும்னு போடும்போது முதல்ல முத்திரைகளை க கற்றுத்தரது நல்ல விஷயம். அவங்களுக்கு நிறைய கலைகள் நம்ம கொடுக்குறோம். இப்போ கலரி பயிற்சி கொடுக்குறோம், பதினாறு ஆயுதங்கள் கொடுக்குறோம், நிறைய வளர்ச்சிகள் அடுத்தடுத்த ஹையர் வராங்க.
அவங்களுக்கு தனது சுய கட்டுப்பாடும் தனக்கு என்ன வேணும்னு தனக்கு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கனால இந்த குபேர முத்திரையில் நம்ம தொடங்குறோம். இன்றைக்கி இந்த குபேர முத்திரையோட பலன்கள் இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிறீங்க. அதிகாலையில் அப்புறம் அபிஜித் முகூர்த்தம், இந்த ரெண்டு நேரத்தில் ஒரு பதினைந்து நிமிடம் பதினைந்து நிமிடம் பிடிச்சா போதும். சாப்பிட்ருந்தாலும் பரவாயில்ல, சாப்பிடாட்டி பரவாயில்ல, அனைத்து வயதினரும் பிடிக்கலாம். சிலருக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது சில முத்திரைகளுக்கு, இதுக்கு அப்படி இல்லை. மூச்சை மட்டும் கவனிச்சிட்டே இருந்தால் போதும். இந்த மாதிரி கையை பிடிச்சிட்டு கையை ம மடியில் வச்சுட்டு உட்கார்ந்த நிலையில் முதுகுத்தண்டை நிமிர்த்தி பண்ண ரொம்ப உத்தமம். ஒரு குறைஞ்ச ஒரு ஒரு வாரத்திலேயே ரொம்ப கோபமாக இருக்கார், ரொம்ப ஒரு மாதிரி மொபைல் பார்த்துட்டே இருக்கார், ரொம்ப ஒரு மாதிரி அடிக்ஷனாக இருக்கார், ஏதோ ஒரு பழக்கத்துக்கு இருக்காருனாலும் ஒரு வாரத்திலேயே நல்ல வித்தியாசம் தெரியும். பெற்றோர்களும் குழந்தைகளும் இதை முயற்சி பண்ணுவோம். இந்த முத்திரையை நம்ம கொடுத்த அனைவருக்கும் நன்றி. இதை சரியாக பயிற்சி பண்ணுற உங்களுக்கும் நன்றி. நம சிவாய வாழ்க.